வணக்கம் நண்பர்களே. உலகத்துல எத்தனையோ கட்டிடங்கள் இருக்கலாம். ஆனா ஒரு பெண்ணோட நினைவா அவ மேல வச்ச காதலுக்காக ஒரு பேரரசனே உலகம் வியக்கிற அளவுக்கு ஒரு அதிசயத்தை கட்டுனாருன்னா அது நம்ம தாஜ்மஹால் தான். ஆனா இந்த பிரம்மாண்டமான பளிங்கு சிலைக்கு பின்னாடி வெறும் அழகு மட்டும் இல்லைங்க, ஒரு பேரரசோட தீராத காதலும் சொல்லப்படாத சோகமும் பல வரலாற்று மர்மங்களும் ஒளிஞ்சிருக்குது. ஷாஜகான் மும்தாஜ் காதல் கதை எப்படி ஆரம்பிச்சது, இந்த பிரம்மாண்டத்தை எப்படி கட்டுனாங்க, இதுல இருக்கிற ரகசியங்கள் என்ன, இன்னைக்கு வீடியோல இதை பத்தி ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த கதை 1607ஆம் ஆண்டு ஆரம்பிக்குது. அப்போ இளவரசரா இருந்த குராம், பின்னாளில் அவர் பேர் வந்து ஷாஜகானா மாறிடுச்சு. ஆக்ராவோட மீனா பஜார்ல ஒரு பொண்ணை பாக்குறாரு. அவங்க தான் அர்ஜுமந்த் பானு பேகம். அர்ஜுமந்த் பானு பேகம். முதல் பார்வையிலேயே காதல் வயப்பட்ட ஷாஜகான் 5 வருஷம் காத்திருந்து 1612ல அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் ஷாஜகான் அவங்களுக்கு வச்ச பேரு தான் மும்தாஜ். அப்படின்னா அரண்மனையின் மகுடம்னு அர்த்தம். அந்த காலத்துல அரசர்களுக்கு பல மனைவிகள் இருந்துச்சு. அப்படி ஷாஜகானுக்கு பல மனைவிகள் இருந்தாலும் மும்தாஜ் தான் எல்லாமே அவருக்கு. போர்க்களமா இருந்தாலும் சரி, அரசாங்க ஆலோசனையா இருந்தாலும் சரி, மும்தாஜ் இல்லாம ஷாஜகான் எந்த முடிவும் எடுக்க மாட்டாரு. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு ஆழமான பந்தம் இருந்துச்சு. ஆனா இந்த அழகான காதல் கதைக்கு ஒரு சோதனை வந்துச்சு. 1631ல தக்கான போர் நடந்துகிட்டு இருந்தப்ப மும்தாஜ் தன்னோட 14வது குழந்தைய பெத்தெடுக்கும் போது உடல்நல குறைவால இறந்து போறாங்க. இறக்குறதுக்கு முன்னாடி மும்தாஜ் ஷாஜகான் கிட்ட 3 சத்தியம் கேட்டதா சொல்லப்படுது. எனக்காக ஒரு அழகான நினைவிடத்தை கட்டணும்னு, என்னோட பிள்ளைகளை நல்லா பாத்துக்கணும், என் மேல வச்ச அதே அன்பை வேற யாருக்கும் கொடுக்க கூடாது, அதாவது வேற கல்யாணம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி வந்து அவங்க வந்து சத்தியம் வாங்கியிருக்கிறாங்க. மும்தாஜோட மரணம் ஷாஜகான நிலைகுலைய வச்சது. சில மாசம் அவர் வெளியிலே வராம சில நாட்கள்லயே அவரோட முடி நரைச்சு போச்சுன்னு வரலாறு சொல்லுது. அவரோட இந்த தீராத துக்கத்தோட வெளிப்பாடுதான் இன்னைக்கு நம்ம பாக்குற தாஜ்மஹால். 1632ல தாஜ்மஹால் கட்ட ஆரம்பிச்சாங்க. இது சும்மா சாதாரணமா கட்டப்படல நண்பர்களே. தொழிலாளர்கள் மட்டும் சும்மா 20,000 தொழிலாளர்கள் 22 வருஷம் கஷ்டப்பட்டு இதை கட்டினாங்க. பளிங்கு கற்கள் ராஜஸ்தான்ல இருந்து வெள்ளை பளிங்கு கற்களையும் வெளிநாடுகள்ல இருந்து 28 வகையான விலை உயர்ந்த கற்களையும் கொண்டு வந்தாங்க. அதிசய அஸ்திவாரம் யமுனை நதிக்கரையில் இது இருக்கிறதுனால பூகம்பம் வந்தாலும் தாங்கிறதுக்காக அடியில எபனி அப்படிங்கிற ஒரு வகை மரத்தால அஸ்திவாரம் போட்டாங்க. இந்த மரம் தண்ணியில ஊறிக்கிட்டே இருந்தாதான் பலமா இருக்கும். அதனாலதான் யமுனை நதி தாஜ்மஹாலுக்கு ஒரு மிகப்பெரிய பலமா இருக்குது. தாஜ்மஹால் பத்தி ஒரு பெரிய வதந்தி இருக்கு. இதை கட்டிய தொழிலாளிகளோட கைகளை ஷாஜகான் வெட்டிட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே அவங்க இனிமே வேற எங்கேயும் வேலை செய்யக்கூடாதுன்னு ஒரு பெரிய தொகையை அவங்களுக்கு கொடுத்து ஒப்பந்தம் தான் போட்டாராம். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. என்னன்னா, ஷாஜகான் வெள்ளை தாஜ்மஹாலுக்கு நேரெதிரே தனக்காக ஒரு கருப்பு தாஜ்மஹால் கட்டணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா அதுக்குள்ள அவரோட மகன் அவுரங்கசீப் அவரை சிறையில வச்சுட்டாரு. தன் வாழ்நாளின் கடைசி காலத்துல ஆக்ரா கோட்டை சிறையில் இருந்து தாஜ்மஹாலை பார்த்துக்கிட்டே ஷாஜகான் உயிர் பிரிஞ்சது.
இறுதியாக நண்பர்களே, ஷாஜகான் ஒரு பேரரசராய் தோத்து போய் சிறையில இருந்திருக்கலாம். ஆனா அவர் ஒரு காதலனாய் அவர் என்னைக்குமே தோக்கல. 400 வருஷம் ஆச்சு, எத்தனையோ மாற்றங்கள் வந்துருச்சு. ஆனா இன்னைக்கும் யமுனை நதிக்கரையில் நிக்கிற அந்த வெள்ளை நிற அதிசயம் உலகத்துக்கே ஒரு பெரிய விஷயத்த சொல்லுது. உண்மையான அன்புக்கு மரணமே கிடையாது. மும்தாஜோட உடல் மண்ணுக்குள்ள இருக்கலாம், ஆனா ஷாஜகான் வச்ச அந்த காதல் அந்த தாஜ்மஹால் மூலமா இன்னைக்கு உயிரோட தான் இருக்கு. காதலால் செதுக்கப்பட்ட இந்த காவியத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.